எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும். ஏழரை சனியில விரயச்சனி காலத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். ஆகையினால சுக செலவுகள் சுப செலவுகளாகவே இருக்கும். குழந்தைகளுடைய கல்வி, வீடு கட்டுவது, புதிய வீடு குடிபோவது என்று நல்ல அமைப்புகளை தரக்கூடிய அமைப்பிலே இருக்கக்கூடிய நிலையில இந்த வாரம் என்பதும் உங்களுக்கு பல நிலைகளிலே ஒரு அற்புதத்தை தரும். வாரத்தினுடைய துவக்கம் குறிப்பாக திங்கட்கிழமை போகி பண்டிகை என்று, அடுத்து பொங்கல், இந்த நாட்களிலே சற்று கூடுதல் உழைப்பு. ஏனென்றால் பண்டிகை என்றாலே ஏதேனும் ஒரு உழைப்பு இருக்கத்தானே செய்யும். ஆகையினால உங்களுக்கு தொடர்ந்து ஏதேனும் உழைப்பு இருக்கலாம். அதனால் உடல் அசதி ஏற்படுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் தொடர் உழைப்பு, தொடர் முயற்சியின் காரணமாக வாரத்தினுடைய கடைசி பகுதியில தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய ராசியிலேயே ராகு இருக்கக்கூடிய காரணத்தினால் எதிலுமே ஒரு உயர்வான எண்ணம் என்பது இருக்கும். சாத்வீகமான சிந்தனைகளிலே மிகப்பெரிய உயரங்களை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படும் போது வெற்றியை தரும். அதே சமயத்திலே தேவையில்லாமல் செலவு செய்யக்கூடிய எண்ணமோ அல்லது இந்த ஏழரை சனி காலத்துல ஒரு சிக்கல் என்னவென்றால் அந்த பொறாமை குணத்தை தவிர்க்க வேண்டும். இந்த போகி திருநாளாக இருக்கக்கூடிய அந்த 13 ஜனவரி 2025 குரோதி வருடத்தில் பார்க்கும்போது மார்கழி 29வது நாளாக கடைசி நாளாக அமையும். அதிலே தீயவனவற்றை எல்லாம் நீக்குவது என்பது வீட்டில் தேவையற்ற பொருட்களை மட்டுமல்ல, மனதிலே இருக்கக்கூடிய தேவையற்ற அழுக்குகளை எல்லாம் அகற்றுவது என்பதை வைத்துக் கொள்ளும் போது ஒரு மனதிலே ஏதேனும் இறுக்கமோ மன வருத்தமோ இருக்கிறது என்றால் அவற்றையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு உற்சாக மனத்தோடு தை பிறக்கக்கூடிய அந்த நாளிலே அமைதியை விரும்பி சந்தோஷத்தோடு உழைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கும்போது வெற்றிக்கான வழிகள் நிச்சயமாக அமைகிறது. சனி பகவானும் 12ஆம் நிலையிலே சதய நட்சத்திரத்தில் இருந்தவர் இப்போது உங்களுடைய ராசிநாதனான குரு பகவானுடைய நட்சத்திரத்திலேயே பயணப்படக்கூடிய அமைப்பு. ஆகையினால் சற்று கூடுதல் கவனம், வாகனத்திலே அதிவேகம் என்பது நிச்சயமாக இருக்கக்கூடாது. ஆனால் விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்கி குவிப்பதிலே ஒரு அமைப்பு என்பது ஏற்படுகிறது. ஆகையினாலே எது எது எடுத்தாலும் காசு இல்லை என்று சொல்வதை விட்டுவிட்டு காசுக்கான பணம் ஏற்பாடு செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடும் போது வெற்றி என்பது இருக்கும். வெளியூர், வெளிநாடு, வெளி மொழி, வெளி மாவட்டம் இதிலிருந்து உங்களுக்கு தனலாபம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
விநாயகர் வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு என்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். குலதெய்வ வழிபாடோடு ராகுவிற்கு ராகு காலத்திலே மந்தாரை மலர் வைத்து உளுந்து கலந்த நிவேதனம் வைத்து உக்ர தெய்வ வழிபாடு செய்வதெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தி தரும். பெண் தெய்வங்களுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வது, வீட்டில் உள்ள பெண்களை தாயாக மதித்து அல்லது எந்த பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து நடப்பது என்பதே பரிகாரமாக அமையும். எந்த விஷயத்திலும் அவசரம் என்பது கூடாது. கோபம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு இந்த வாரத்தில் அறவே இருக்க வேண்டாத ஒரு விஷயமாக இருக்கிறது. வாழ்க்கை துணையின் வழியாக சில அழுத்தங்கள் ஏற்படுவதற்கு அவர்கள் கேட்கக்கூடிய பொருளை வாங்கித்தர அல்லது அவர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். அதை பூர்த்தி செய்ய முடியாத சூழ்நிலைகளிலே மன வருத்தம், அழுத்தம் ஏற்பட்டாலும் கூட எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்ற அந்த ஒரு மன தெளிவு என்பது இப்போது ஏற்படும். காரிய தடை, தாமதங்கள் எல்லாம் இருந்தாலும் கூட அவற்றிலிருந்து ஒரு வெற்றிக்கான வழி மெதுமெதுவாக உங்களுக்கு தோன்றக்கூடிய ஒரு அற்புத வாரமாக இது அமைகிறது. காரணம், தை பிறக்கிறது. தை 1 முதல் உத்தராயண புண்ணிய காலமாக அமையக்கூடிய அந்த நிலையில சூரியன் உங்களுக்கு வெளிச்சத்தையும் சந்தோஷத்தையும் தருவார். இந்த ஏழரை சனியில விரயச்சனி காலத்திலும் கூட இந்த மாதத்திலே இந்த வாரத்திலே உங்களுக்கு சந்தோஷ நிலைகள் என்பது ஏற்படும். மூன்றாம் இடத்திலே குரு வக்கரம். ஆகையினாலே தைரியத்தோடும் சாத்வீகத்தோடும் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். சகோதர வழியிலே ஆதாயங்கள் இருக்கும். உங்களோடு வயதிலே குறைந்தவர்கள் உங்களுக்கு அனுகூலமாக செயல்படுவதற்கு சற்று அன்போடும் பண்போடும் பேசும்போது வெற்றி என்பது இருக்கும். தொழில் துறையிலே லாபம் இருக்கும். செவ்வாய் பகவான் ஐந்திலே நீச்சம் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் குழந்தைகளின் விஷயத்திலே கோபம் கூடாது. குழந்தைகளுடைய உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை என்பது இந்த வாரத்திலே செலவுகளை குறைத்துக் கொள்வதற்கான வழிகளை ஏற்படுத்தும். ஏழில் கேது வாழ்க்கை துணை வழியிலே சற்று கூடுதலாக உடல் நலத்திலே கவனமாக இருக்க வேண்டும். இருந்தாலும் கூட எந்த விஷயமும் உங்களுடைய கைமீறி செல்லாத காரணம் ஏழில் கேது இருந்தாலும் கேதுவின் மீது குரு பார்வை என்பது இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு விநாயகர் வழிபாடு என்பது நிச்சயமாக அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டிய விஷயம். சங்கடஹர சதுர்த்தி நாள் வருகிறது. அதிலே விநாயகரை மாலை வேளையிலே வழிபாடு செய்வது சிறப்பு ஏற்படுத்தும். சூரியன் இருக்கக்கூடிய நிலையிலே பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய நிலையிலே இந்த சூரியனானவர் அற்புதத்தை செய்வார். தோஷ பரிகாரங்கள் ஏதேனும் ஜாதகத்திலே பிறவி ஜாதகத்திலே இருந்தால் அதற்கான பரிகாரங்களை செய்வதற்கு ஏற்ற ஒரு வாரமாக இது அமைகிறது. விரயச்சனியாக சுக்கிரனுடன் இணைவு ஆகையினாலே கடல் கடந்த அல்லது வெளியூர் வெளிநாடு மூலமாக லாபங்கள் இருக்கிறது. அதே சமயத்திலே மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் வெளியூர் சென்று படிப்பதற்காக ஒரு சுப விரயம் ஏற்பட்டு வருங்காலத்திலே மிகப்பெரிய செல்வந்தராக மாறுவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை தருகிறது.
ஏழரை சனி என்றாலும் கூட ராசியிலே இருக்கக்கூடிய தனத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு கிரகம் உங்களுக்கு ராகுவோடு இணைந்திருக்கும் போது இதுவரை உங்கள் வாழ்நாளிலே நீங்கள் சம்பாதித்தை விட இப்போது சற்று கூடுதலாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கிறது. இளைய சகோதரர்கள் வழியிலே வெற்றி உண்டு. ஆகையினாலே உங்களோடு வயதிலே இளையவர்களோடு சற்று ஆதரவாக பேசுவது என்பது உங்களுக்கு வெற்றிகளை அள்ளித்தருவதாக இருக்கும். குரு பார்வை என்பது ஒரு தெய்வ கடாட்சம். ஆகையினாலே லாபத்தை தரக்கூடிய நிலையிலே குருவினுடைய பார்வை இருக்கிறது. அங்கு சூரியனும் இருக்கிறார். அரசு சார்ந்த அனுகூலங்கள் கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. அரசு சார்ந்த விஷயத்திலே ஏதேனும் தங்கு தடை தாமதங்கள் இருந்தால் அவை விலகி அற்புதமாக இந்த வாரம் என்பது உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. குழந்தைகளோடு கோபம் இருக்கக்கூடாது என்று சொன்னேன். அதே போல் குழந்தைகளோடு கருத்து வித்தியாசம் இருந்தால் பிரச்சனை இல்லாமல் அதை புரிய வைக்க வேண்டிய ஒரு வாரமாக இது அமைகிறது. தேவையில்லாமல் முரண்பட்டு சண்டை சச்சரவில் ஈடுபடுவது என்பது மன அமைதியை கெடுக்கக்கூடியதாக அமைந்துவிடும். ஆகினாலே அதில் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் ராகு உங்களுடைய ராசியிலேயே இருக்கக்கூடிய காரணத்தினால் வெளி உணவுகளை சாப்பிடுவது, அதிகமாக சாப்பிடுவது இது உடல்நலக்கேடை ஏற்படுத்தும். ஆகையினாலே இந்த உடல்நலக்கேடு, ஃபுட் பாய்சனிங், வயிறு வலி போன்றவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு சுகாதாரமான முறையிலே வீட்டிலே சமைத்ததோ அல்லது வெளியிலே சமைத்தது என்று சாப்பிட வேண்டும் என்ற சூழ்நிலை என்றாலும் கூட சுகாதாரமான சூழ்நிலைகளிலே உணவை சாப்பிடுவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். சனி பகவான் 12ல இருக்கக்கூடிய காரணத்தினால் ஏதேனும் உறவினர்களிடமிருந்து ஏதேனும் சிறு தொகையை கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் அதை நீங்கள் வெகு விரைவிலேயே திருப்பி தரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். ஆகையினாலே கடன் தேவையா, கடன் வாங்குவதனால் ஏற்படக்கூடிய மன சுமை உங்களுக்கு தேவையா என்று பார்த்து செய்வது சிறப்பு ஏற்படுத்தும். உங்களுடைய மனநிலையை ஒரு நிலையால் வைத்திருப்பது சிறப்பை தரும். மாணவர்களாக இருக்கும்போது போட்டித் தேர்வுகள், அரசு சார்ந்த விஷயங்களிலே நிச்சயமாக ஒரு வெற்றி தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. தன்னம்பிக்கையோடு அணுகும் போது மிகப்பெரிய வெற்றிகளை.
அன்பு நேயர்களே, இந்த ஜனவரி 13 துவங்கி ஜனவரி 19 வரை இந்த குரோதி வருஷத்தைய மார்கழி 29 தை துவங்கி 6 நாட்கள் நட்சத்திரங்கள் திதிகளின் அடிப்படையிலே பார்க்கும்போது பொதுவாகவே சிறப்பாக அமைகிறது. குரு ரிஷபத்திலே வக்ரம், இது ஒரு யோகம். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று சுக்கிரனோடு இணைந்திருப்பது சிறப்பு. விருச்சிக ராசி எந்த பாவகமாக அமைகிறதோ அதில் கூடுதல் கவனம் நான் பல வாரங்களாக சொல்லி வருகின்றேன். செவ்வாய் நீச்சம் வக்ரம், சனியோடு சஷ்ட அஷ்டகம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. இது இனிமையான பொங்கல் திருநாளை தரக்கூடிய, தை திருநாளை தரக்கூடிய, திருவள்ளுவர் திருநாளாக அமையக்கூடிய, அது மட்டுமல்லாமல் காணும் பொங்கல் என்று உங்களுடைய உற்றார் உறவினரை கண்டு மகிழக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அந்த நாளிலே அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு சகஜமாக பேசுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கிரகங்கள் அனுகூலங்களை அள்ளித் தருவதற்கான அமைப்பை தானாகவே அமைத்து தரும்.
சந்திரன் அற்புதமான நிலையிலே இருந்து உங்களுக்கு பலன் தரக்கூடிய அமைப்பு. ஜனவரி 13 சந்திரன் மிதுன ராசியிலே புத ஆதித்யனுடைய பார்வையில இருந்து சிறப்பாக துவங்கக்கூடிய வாரம். ஜனவரி 14, 15, 16 இந்த 3 நாட்களும் சந்திரன் கடக ராசியிலே சந்திர மங்களம் யோகம் என்பது அற்புதமாக உங்களுக்கு அமைகிறது. ஜனவரி 17, 18 சந்திரன் சிம்மத்திலே சனி பகவான் நேரடியாக பார்க்கக்கூடிய சனி சுக்கிரன் பார்வை என்பது சந்திரனுக்கு கிடைக்கும். ஆகையினால் எந்த விதமான விஷயத்திலும் நேர்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கும் போது சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது என்று அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். தை பொங்கல் அற்புதம். 13 ஜனவரி 2025 மார்கழி 29 திங்கட்கிழமை திதி 3:56 AM வரை பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 10:38 AM வரை, பிறகு புனர்பூசம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகங்கள். சூரியோதயத்திற்கு முன்பு ஆருத்ரா தரிசனம் இருக்கக்கூடிய நாள் பௌர்ணமி பூஜை. இந்த பௌர்ணமி பூஜை என்று அற்புதம் என்னவென்றால், இந்த ஆருத்ரா தரிசனம் காலையிலே, அதாவது சூரியோதயத்திற்கு முன்பாகவே ஆருத்ரா தரிசனம் இருக்கும். அந்த இரவிலே அபிஷேகம் என்பது பார்த்திருப்பீர்கள். போகி பண்டிகையாக இருக்கிறது. போகி பண்டிகை என்றால் இருக்கக்கூடிய பழைய டயர் போன்ற மாசு ஏற்படுத்தக்கூடிய, பொல்யூஷன் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் போட்டு எரிக்காமல் பழைய விஷயங்களை எல்லாம் கழித்து தேவையற்றவற்றையெல்லாம் வீட்டிலிருந்து எடுத்து அப்புறப்படுத்தி புதிய தேவையான விஷயங்களை மட்டும் வாங்குவது என்பது பொருள். இப்போது பழைய பேப்பருக்கும் பணம் பெறலாம், பழைய காகிதத்திற்கும் பணம் பெறலாம், பழைய அட்டைகளுக்கும் பணம் பெறலாம். ஆகினாலே பழையனை கழித்தல் என்பது போட்டு எரிப்பது மட்டுமல்ல, சுகாதாரத்திற்காக பொல்யூஷன், இந்த மாசு ஏற்படுத்துவதை குறைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற பொருட்களை அகற்றி மனம் மகிழும்படி பண மழையாக அதை மாற்றிக்கொள்ளலாம். எல்லா பழைய பொருட்களுக்கும் பணம் இன்று கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மேலும் சத்தியநாராயண பூஜை, திருமணம் விரைவிலே கைகூட வேண்டும் என்று நினைப்பவர்கள், திருமணம் கைகூடி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சத்தியநாராயண பூஜை உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே எங்கேனும் நடந்தால் அங்கு சென்று கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இந்த திங்கட்கிழமை, அதாவது மார்கழியிலே கடைசி நாள் 29 அன்று பெரிய திருவடி வேதஸ்வரூபியாக இருக்கக்கூடிய கருடாழ்வார் பெருமாள் கோயில்களுக்கு சென்று கருடாழ்வாரை தரிசனம் செய்வது என்பது மாணவர்களுக்கு சிறப்பு. வாய் திருத்தி சிராத்தம் இந்த நாளிலே தில ஹோமம் தில தர்ப்பணம் செய்ய ஏற்ற நாள். அடுத்தது பொங்கல், தை பொங்கல், செவ்வாய்க்கிழமை தை 1 ஜனவரி 14 2025 காலை 8:55க்கு மகர ரவி சூரியனானவர் மகர ராசிக்கு வருகிறார். மங்களகரமான தை மாசம் மங்களவாரம் என்னும் செவ்வாய்க்கிழமையிலே உதயம் மிக மிக சிறப்பு. குரோதி வருடத்திலே இது ஒரு அற்புதம். திதி 3:21 AM வரை பிரதமை, பின்னர் திதியை. நட்சத்திரம் புனர்பூசம் 10:16 AM வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். நாள் முழுவதும் 60 நாழிகையும் சித்த யோகம்.
இது உத்தர அயன புண்ணிய காலம். அதாவது சூரியனானவர் இப்போது அவருடைய குதிரையை வடக்கு நோக்கி செலுத்தக்கூடிய காலம் என்று இரண்டாக பிரித்திருப்பார்கள். அதாவது இப்போது துவங்கி ஆடி வரை உத்தர அயன புண்ணிய காலம், தை துவங்கி ஆடி வரை. இந்த நாள் இஷ்டி, வீட்டில் அல்லது கோவிலிலே தீப வழிபாடு அல்லது இஷ்டி யாகம் என்பது நடத்துவது என்பது சிறப்பு. இல்லை என்றால் இல்லத்திலே உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு தீபமேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். பொங்கல் பண்டிகை, பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்றால் காலை 11 மணி முதல் 12 மணிக்குள்ளாக சிறப்பாக இருக்கும். புத்தரிசியில 3 பானைகள் வைத்து பொங்கல் வைப்பது சிறப்பை தரும். சூரியன், இந்திரன், குபேரன் இந்த தெய்வங்களை மனதிலே நினைத்து 3 பானைகளிலே புத்தரிசியிலே பொங்கல் வைப்பது சிறப்பு. இந்த நாள் பொங்கல் அன்று தில ஹோமம் மற்றும் தில தர்ப்பணமும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் தை 2 புதன்கிழமை ஜனவரி 15 2025 திதி 3:23 AM வரை திதியை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் 10:28 வரை, பிறகு ஆயில்யம். நாள் முழுவதும் 60 நாழிகையும் சித்தயோகம். கரிநாள் மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம். வைகாசி அனுஷத்திலே தான் திருவள்ளுவர் பிறந்தார் என்று பலர் சொல்கிறார்கள். இருந்தாலும் தமிழகத்திலே திருவள்ளுவர் தினமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. வைகாசி அனுஷத்திலே திருவள்ளுவர் அவதாரம் என்று போட்டிருக்கும் தினசரி கேலண்டர்களிலே. ஆனால் இந்த நாளிலே திருவள்ளுவர் தினத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், வள்ளுவனை நினைத்து வள்ளுவனுடைய எந்த சிறந்த அமைப்பு என்று பார்த்தோம் என்றால் எல்லாவற்றையும் 1.75 அடியிலே சொல்லி இருப்பார். திருக்குறளின் முக்கிய குறள்களை ஒரு முறையாவது வாசிப்பது அல்லது யூடியூபிலே பலர் வள்ளுவரை பற்றி அல்லது திருக்குறளை பற்றி சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்களை கேட்பது கூட சிறப்பை ஏற்படுத்தும், மன தெளிவை ஏற்படுத்தும், ஒரு உற்சாகத்தை வாழ்க்கையிலே பல நிலைகளிலே உற்சாகத்தை ஏற்படுத்தும். கோ பூஜை, அதாவது பசு மற்றும் மாடுகள், நீங்கள் வீட்டிலே வளர்க்கக்கூடிய மாடுகள் உங்களுக்கு பல வகைகளிலே பயனுள்ளதாக இருக்கிறது. அந்த பயனுள்ள ஜீவன்களுக்காக ஒரு நாள் இதுதான் மாட்டுப் பொங்கல். அடுத்தது குரோதி வருடம் தை 3 வியாழக்கிழமை ஜனவரி 16 2025 4:06 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. ஆயில்யம் நட்சத்திரம் 11:16 AM வரை, பிறகு மகம். சித்த அமிர்த யோகம் கூடிய நாள். இந்த நாள் காணும் பொங்கல் என்று தமிழகத்தில் பெரும்பாலும் எல்லா டூரிஸ்ட் சென்டர் சுற்றுலா மையங்களிலும் கூட்டம் குவியும். அப்படி செல்லும் போது கண்ணும் கருத்துமாக கவனமாக, கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தால் அதை தவிர்ப்பது எப்படி, அதிலிருந்து பாதுகாப்பாக இருப்பது எப்படி என்று இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த பொது சிந்தனையின் மூலமாக கூட்ட நெரிசலை தவிர்த்து எந்த விதமான அசம்பாவிதத்திற்கும் இடம் கொடுக்காமல், கூட்ட நெரிசலிலே சிக்காமல் சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய, உற்றார் உறவினரை சென்று கண்டு மகிழக்கூடிய நாளாக அமைகிறது. இது கரிநாள். அடுத்தது குரோதி வருடம் தை 4 வெள்ளிக்கிழமை ஜனவரி 17 2025 5:30 AM வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் 12:44 PM வரை, பிறகு பூரம். பகல் 12:44 வரை மரணயோகம், பின்னர் சித்தயோகமாக அமைகிறது. தேய்பிறை சதுர்த்தி. ஆகையினாலே இந்த நாள் சங்கடஹர சதுர்த்தி. எந்த கஷ்டம் கவலை என்றாலும் மாலையிலே விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும், மனதிலே ஒரு மாற்றத்தையும் உற்சாகத்தையும் தரும். பெருமாள் கோயில்களிலே பெருமாள் குதிரை வாகனத்திலே வந்து அக்ஷரம் உபதேசிக்கக்கூடிய உற்சவம் நடைபெறும். மாணவர்கள் கண்டுகளிக்கும் போது அந்த மன உறுதி, கல்வியிலே வெற்றி என்பது இருக்கும். திருமழிசை ஆழ்வார் கட்டை விரல் தரிசனம். திருமழிசை என்ற ஊர் சென்னைக்கு அருகிலே இருக்கிறது. அங்கு சென்று முடிந்தால் இந்த தரிசனம் காண்பது என்பது பரமபத பிராப்தி கிடைக்கக்கூடிய அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை 5 சனிக்கிழமை ஜனவரி 18 2025. இந்த நாள் முழுவதுமே பஞ்சமியாக அமைகிறது. பூரம் நட்சத்திரம் 2:51 PM வரை, பிறகு உத்திரம். 2:51 மதியம் வரை சித்தயோகம், அதன் பின்னர் மரணயோகம். இந்த நாளிலே ஒரே நாளிலே 3 திதிகள் வருகிறது. ஆகையினால தான தர்மங்கள் செய்ய ஏற்ற நாள். இந்த பஞ்சமி நாள் முழுவதுமாக வரக்கூடிய காரணத்தினால் பஞ்சமி என்றாலே வாராகி வழிபாடு என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். தொலைந்த எதையுமே பெறுவதற்கான, தொலைத்த எதையுமே பெறுவதற்கான வாய்ப்பை இந்த நாள் அற்புதமாக தரும். திருவையாறிலே தியாக பிரம்ம ஆராதனை நடைபெறக்கூடிய நாளாக இது அமைகிறது. நீண்ட நெடுங்காலமாக நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விஷயங்களை வளர்பிறை பஞ்சமியிலே துவங்குவது என்பது சிறப்பை தருவதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை 6 ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 19 2025 7:31 AM வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. இந்த நாளிலே உத்திரம் நட்சத்திரம் 5:30 PM வரை, பிறகு ஹஸ்தம் அமிர்த சித்தயோக நாளாக இருக்கிறது. இது விவாகம், சுபமுகூர்த்தம், சஷ்டி விரதம், முருகனுக்கான வழிபாடு, ஆதித்ய ஹஸ்தம் ஆக இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தேவையான அனைத்து திருமணம் உட்பட சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு ஏற்ற நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.